உதகை ஏடிசி பகுதியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் குளறுபடிகளை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் நீலகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பாமா ரமேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில தலைவர் விஜயின் உத்தரவின்படி தமிழகத்தின் அனைத்து தலைநகரங்களிலும் தவெகவினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகை ஏடிசி பகுதியில் நீலகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பாமா ரமேஷ் தலைமையில் மாவட்ட தலைவர் ரமேஷ், நகர செயலாளர் ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தமிழக மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் வகையில் எஸ்ஐஆர் முறையால் மக்கள் குழம்பி உள்ளதால் எஸ்ஐஆர் முறையை எளிமையாக்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தவெகவின் மாவட்ட மாணவரணி இணை பொறுப்பாளர் மஞ்சுநாத் உட்பட நீலகிரி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த உதகை நகர நிர்வாகிகளான ஸ்டான்லி, ரவி, சரஸ்வதி, அல்போன்ஸ், சுரேஷ், சந்தோஷ், அருண், நந்து, அபு, மணி, ஸ்ருதி, மணிகண்டன், கௌதம் உட்பட மாவட்ட மற்றும் நகர பொறுப்பாளர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஜனநாயக உரிமையை பறிக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
வாக்குரிமையை விடமாட்டோம்.
எளிமையாக்கு, எளிமையாக்கு.
எளிமையாக்கு, எளிமையாக்கு.
எஸ்ஐஆரை எளிமையாக்கு.
எஸ்ஐஆரை எளிமையாக்கு.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
விட்டு தரமாட்டோம், விட்டு தரமாட்டோம்.
விட்டு தரமாட்டோம், விட்டு தரமாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தரமாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தரமாட்டோம்.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம். வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே.
அனைத்து நில பொறுப்பாளர்களும் உதகையை சார்ந்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் அஹ், வெற்றி கழகத்தின் சார்பாக.